திருவாடானை தாலுக்காவில் புல்லுக்குடி அப்படிங்கிற கிராமத்தில், ரொம்ப சின்ன கிராமம், ஒரு 25-30 வீடுகள் தான் இருக்குது. இங்கே கைலாசநாதர் ஆலயத்திலிருந்து பேசுகிறோம். கைலாசநாதர் அப்படி இருக்கார், அருமையாக அற்புதமாக இருக்கார். அந்த ஓட்டக்குடிலில் அப்படியே சிதிலமடைஞ்சு இருக்கார். அந்த இடத்துல அம்மா சவுந்தரநாயகி அப்படியே ஓட்டு செட்டில் வௌவால்லாம் அடைஞ்சு அப்படியே பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அடியார்கள்லாம் இந்த இடத்துக்கு வரணும், ஐயா கிருபை செய்யணும். எல்லாருக்கும் அந்த ஆலய திருப்பணி நடக்கிறதுக்கு, பாலாலயம் பண்ணுறதுக்கு ஐயாவோட கிருபை வேணும். மக்கள்லாம் வந்து, அடியார்கள்லாம் வந்து பாருங்கள். இந்த தகவல்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரம் இந்த திருப்பணி நடக்கிறதுக்கு எல்லாரும் பிரார்த்தனை வைங்க ஐயாவோட திருவடியில். இந்த மாதிரி இருக்கிற ஆலயங்கள் எல்லாம் எல்லா அடியார்களும் வந்து பார்த்து ஐயாவோட கிருபையிலையும் கருணையிலையும் திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் நடக்கணும். அந்த காட்சியெல்லாம் கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கணும். இந்த உலக சேமமாக இருக்கணும். அதுக்காக இந்த இறைவனுடைய கைலாசனுடைய அருள் கிருபையை வேண்டி உங்கள் அடியாருடைய அத்தனை அடியார்களுடைய ஒத்துழைப்பும் வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.